New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vijay சௌமியா. தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்மளுடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அவருடைய காலகட்டத்துல அப்போ எம்ஜிஆரை பார்த்தது, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இவருக்கு வந்து மரியாதை கொடுத்தாரு, எந்த அளவுக்கு ஒவ்வொரு நடிகரையும் ஒவ்வொரு மனிதரையும் அவர் வந்து மதிக்கிறாருன்றதை பத்தி சொல்லியிருந்தாரு. அதை தான் இதுல சொல்ல போறேன். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா Kamal Haasan அவர்களுடைய 100வது திரைப்படத்தினுடைய விழாவை கலந்துக்கிறதுக்காக சூப்பர் ஸ்டார் Rajinikanth போயிருக்கிறாரு. என்னதான் நம்ம முன்னாடி போனோம்னா தேவையில்லாத கூட்டத்தில் இருக்கக்கூடிய சலசலப்பு ஏற்படும். அதனால பின்னாடியே அப்படியே அவர் வந்து இடம் கிடைச்சி அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாரு, யாரையும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. ஆனா மேடையில இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்துட்டு எம்ஜிஆரே வந்து சொல்லி அனுப்பியிருக்கிறாரு, அவரை முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொல்லும் போது எப்படி தட்ட முடியும், அதனால வாள் விட்டு சொல்லி அனுப்புனதும் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களே சொல்லிட்டு ரஜினி அவங்களும் முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறாங்க. அண்ட் உட்கார்ந்தது மட்டும் இல்லாம அங்கிருந்தே அவர் வந்து கவனிச்சு எப்படி இருக்கிறீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இதே போல தமிழக அரசு சார்பாக நடிகர் நடிகைகளுக்கு ஒரு விழா எடுத்திருக்கிறாங்க. அதுல நல்லா நடிச்ச நல்ல நடிகர்களுக்கு, சிறந்த நடிகர்களுக்கெல்லாம் வந்து பரிசு கொடுக்கக்கூடிய விழா. அதுல Rajinikanth உக்கு வந்து பரிசு இல்லை, இருந்தாலும் விழாவுக்கு கூப்பிட்டு இருக்கிறதுனால அதே போல அவரும் வந்து போயிருக்கிறாரு, கலந்துகிட்டு இருக்கிறாரு. எங்கேயும் முன்னாடி போகாம அவரு ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்பவும் அதே போல அவரை பார்த்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போது சில பேர் வந்து அவங்களுக்கு தான் நம்ம வந்து சிறந்த நடிகர் சிறந்த நடிகை அப்படின்றதுக்காக விருது கொடுக்க போறோம்னாலே வந்து வாங்கறதுக்கே சில பேர் வரமாட்டாங்க. ஆனா தன்னோட நடித்த சக நடிகர்கள் வந்து விழால கலந்துக்கிட்டு அவங்கள வாழ்த்துறதுக்காகவும் அவங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்குன்றதுக்கு பார்த்து சந்தோஷப்படுறதுக்காகவும் ரஜினி போல வந்திருக்கக்கூடிய நடிகர்கள் உண்மையாலே பாராட்டுறதுக்குரியது, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ரஜினியுடைய பேரை சொல்லி அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாராம். இதெல்லாம் வந்து உண்மையாலே அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. என்னெல்லாம் அங்க சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நான் உன்னை பார்த்தது மட்டும் இல்லாம நீ வந்து ஒரு ஒருத்தருக்காகவும் வந்து கையை தட்டக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை கவனிச்சு அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. இதே போல வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவங்களுக்கு ஒரு வாட்டி உடம்பு சரியில்லாத போது வெல்லிங்டன் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருக்கிறாரு. அங்க ஹாஸ்பிட்டல்ல அவரை வந்து ஒழுங்கா பாத்துக்கோங்க, அவருக்கு உடல் நிலைலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தினசரி ஃபோன் பண்ணி விசாரிப்பாராம் எம்ஜிஆர் அவர்கள் டாக்டர் செரியன் கிட்ட. ஸோ இதெல்லாம் அவருக்கு தெரிய வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி விசாரிக்கிறாரு, இந்த மாதிரி கவனிச்சுக்கிறாரு ரஜினி அவங்களெல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் வெளியில தெரிய வரும்போது ரஜினியோடைய மதிப்பு ஏறிக்கிட்டே போச்சாம். ரஜினி அவங்களுக்கும் இதை வந்து நினைக்கும் போது நம்ம உண்மையாலேயே எவ்வளவு கொடுத்து வச்சவங்க, முதல்வரே ஃபோன் பண்ணி எல்லாம் விசாரிக்கிறாரு, நம்மளை பார்த்துக்கோங்க எல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரியான குடுப்பனெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளுடைய நிலை அடுத்த நிலைக்கு போகுது அப்படின்ற நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்கிறாரு. இதே போல இன்னொரு ஒரு விஷயமும் நடந்திருக்குது. ஸோ எம்ஜிஆர் அவர்களுடைய முதல் படமா ரஜினி அவங்க பார்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி திருமகள். இந்த திரைப்படத்தை அவர் வந்து ஆக்டிங் கிளாஸ்லாம் கத்துக்கிட்டார் பார்த்தீங்களா, அங்க வந்து சேம்பர்ல வந்து அவருக்கு போட்டிருக்கிறாங்க இன்ஸ்டியூட்ல. அப்பதான் அவர் வந்து பார்த்திருக்கிறாரு. முதல் முறையே எம்ஜிஆர் அவர்களை திரையில அவர் பார்த்த அந்த ஒரு திரைப்படம் அவருடைய மனசுல நீங்காத ஒரு இடம் பிடிச்சது. அதை விட முக்கியம், இந்த படத்தினுடைய கதைக்களமா இருக்கட்டும், அதுல இருந்த நடிப்பா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப வித்தியாசமானதா இருந்தது, ரொம்ப புதுசா இருந்தது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. கலிபோர்னியால இருந்து வந்த ராம்தாஸ் அப்படின்றவரும் இவரோட சேர்ந்து இந்த படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரியான படம் இது, என்ன மாதிரியான கதைக்களம், எப்படி வந்து இவர் நடிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப பாராட்டி தள்ளி அந்த படத்தை பத்தி நிறைய இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு தருணம் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பசுமையானது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு ரஜினி அவர்கள். இந்த மாதிரி பல பசுமையான நினைவுகள், பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொன்னது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்களை பத்தி இன்னும் நிறைய விஷயம் அவர் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் நடித்த தாய் மீது சத்தியம் திரைப்படம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது தேவர் ஃபிலிம்ஸ் தான். அவங்க வந்து இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அவுட்டோருக்காகலாம் வெளியில போகும்போது வெளியில நடக்கக்கூடிய அந்த சண்டை காட்சிகள் அதுக்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் எப்பவுமே ரிஹர்சல் பண்ணவே மாட்டார் அவுட்டோர்ல. ஏன்னா மக்கள் முன்னாடி ரிஹர்சல் பண்ணிட்டு நம்ம பண்ணோம்னா அது அவங்களுக்கு வந்து அது பெருசாவே தெரியாது, ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதனால வெளியில அவர் வந்து ரிஹர்சல் பண்ண மாட்டாரு அப்படின்றது மட்டும் இல்லாம இன்னும் வேற என்னென்னலாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கடைபிடிப்பாரு, ஷூட்டிங் ஸ்பாட்லனா எப்படி இருப்பாரு, வெளியில அவுட்டோர்லனா எப்படி இருப்பாரு, அதே போல மக்கள்கிட்ட எப்படி பழகுவாரு, நடிகர் நடிகைகளா இருக்கட்டும் இல்ல சினிமா துறையில இருக்கக்கூடிய மற்றவங்களா இருக்கட்டும் அவங்கள கிட்ட எல்லாம் எப்படி அவர் பழகுவாரு, எப்படி அவர் வந்து பேசுவாரு, எப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் டைம் ஒதுக்குறாருன்றதை பத்தி எல்லாம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை என்னால தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய பக்கபலமா இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை பத்தி எல்லாம் பேசுறாரு, நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி மாறி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சந்தோஷமான தருணங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாரு. என்னதான் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கிறதை நிறுத்திட்டு அவர் வந்து முதல்வராயிருக்கலாம், அரசியல்ல போயிட்டு இருக்கலாம், இன்னமும் ஆனா அவர் வந்து நம்மளோட நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, சினிமால இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு, அவருடைய படங்கள் வந்து இன்னமும் நல்லபடியா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துட்டு தான் இருக்குதுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது வேற யாருக்கும் கிடைக்காது, எம்ஜிஆர் அவர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு அவர் மேல ஆசை, பாசம், நேசம் எல்லாமே சேர்ந்து வச்சு அவர் அவ்வளோ காதலிக்கிறாங்க. இந்த எல்லாத்துக்கும் ஒரு தகுதியான ஒரு ஆள்னா கண்டிப்பா நம்மளுடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன்னா அதே அளவுக்கு மக்கள் எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறாங்களோ அதே அளவுக்கு ஒவ்வொரு ரசிகரையும் ஒவ்வொரு தொண்டரையும் அவர் வந்து அவங்க கொடுக்கறதுக்கு அதே அளவுக்கு அவரும் திருப்பி கொடுக்குறாரு, அந்த அளவுக்கான பாசத்தை கொடுக்குறாரு. அதனால்தான் மக்கள் இன்னமும் அவங்களுடைய நெஞ்சங்களை வச்சு அவர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்றதை பத்தியும் எம்ஜிஆர் அவர்களை பத்தி ரொம்ப ரொம்ப ஆஸ்வாசமா அவருடைய நிகழ்ச்சியான தருணத்தெல்லாம் ரஜினி அவர்கள் ஒரு வாட்டி இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதே போல ஒவ்வொரு நடிகரும் எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசுறதுக்கு ரஜினியா தான் இருக்கணும் இல்ல கமலா தான் இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை, சின்ன சின்ன நடிகர்கள் சொல்லக்கூடியவங்க, நகைச்சுவை நடிகர்களா இருக்கட்டும், இல்லைன்னா கேமராமேனா இருக்கட்டும், லைட் மேனா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய தருணங்கள் எம்ஜிஆர் அவர்களோட எப்படி அமைஞ்சிருக்குது. அவர் வந்து நம்ம லைட் மேன் தானே அப்படின்னு சாதாரணமா போக மாட்டாரு, நம்ம ஒரு துணை நடிகை தானே அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டாரு. யாரா இருந்தாலுமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சமமா பார்க்கக்கூடிய ஒரு நபர். இவங்க ஏற்றவங்க, நல்லா கொஞ்சம் பெரியவங்க, இவங்க சின்னவங்க அப்படின்லாம் யாரையும் தரம் பிரிச்செல்லாம் பார்க்கறவர் கிடையாது. அதனாலதான் இப்போ வரைக்கும் அவர் இறந்து எவ்வளவு ஆண்டுகள் ஆகியிருக்குது, இருந்தாலுமே கூட இன்னைய வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் வாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறாரு நம்மளுடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இது எல்லாத்துக்குமே காரணம் அவர் பண்ண நல்ல விஷயங்கள், அவர் மற்றவங்களுக்கு கொடுத்த அந்த அன்பு தாங்க. அதே போலதான் உங்களுக்கும் அவருடைய அன்பு தொடர்ந்து அவருடைய படங்கள் மூலியமா அவருடைய பேச்சுக்கள் மூலியமாவும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்றதை வச்சு நானும் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் வேற எதை பத்தி எம்ஜிஆர் அவர்களுடைய இதை நான் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களோட எனக்கு இந்த மாதிரியான தருணம்லாம் எனக்கும் நடந்திருக்குது, இந்த மாதிரி மத்தவங்க சொல்லி நானும் கேட்டிருக்கிறேன் அப்படின்றத பத்தியும் சொல்லுங்க. இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் நீங்க மறக்காம நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.